இன்றைய நாளை கொடுத்த கடவுளுக்கும் என் இனிய தமிழ் மொழிக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்களுக்கும் என் நன்றியோடு வணக்கம் கூறி நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ விடாமுயற்சி. ஆமாங்க, விடாமுயற்சி. முட்களுக்கு மத்தியில் தான் ஒரு அழகான ரோஜா மலர்கிறது. அதுபோல நாமும் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் நாம் பிரகாசிக்க வேண்டியிருக்கிறது. ஆமாங்க, பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் நாம் பிரகாசிக்க வேண்டியிருக்கிறது. எட்டி தொடும் வயது இது ஒரு வெட்டுக்கத்தி போல் இருக்கும். அதிசயம் என்னவென்றால் அது இருமுனை கூறிருக்கும். ஆமாங்க, எதையும் சாதிக்கக்கூடிய வயசு இந்த வயசு. ஆனா அது ஆரம்பத்துலயும் சரி முடிவும் சரி பல பிரச்சனைகள் சவால்கள் எல்லாம் வரக்கூடிய வயசு இந்த வயசு தான். ஆனா நீ விடாமுயற்சியோடு இருந்தா உன்னுடைய வெற்றியை அடையக்கூடிய வயசு. நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லவா? ஒரு கழுகு தன்னோட முட்டைய காக்கா முட்டையோட சேர்த்து போட்டு போயிடுச்சு. நாட்கள் போச்சு. அந்த கழுகு அந்த தான் வந்து ஒரு காக்கா நினைச்சு அந்த காக்கா கூடயே வாழ்ந்து வந்துட்டு இருந்திருக்கு. அப்ப அந்த கழுகு ஒரு கேள்வி கேட்டிருக்கு, அது எந்த பறவை இவ்வளோ உயரத்துல பறக்குது, நம்மளால பறக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அதுக்கு அந்த காக்கா சொல்லிருக்கு, அவங்கெல்லாம் கழுகு இனங்க, அவங்க மட்டும்தான் அவ்வளோ தூரத்துல பறக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கு. உடனே அந்த கழுகு சரி சரின்னு மண்டையாட்டிக்கிட்டு அந்த காக்கா அவங்களோட சேர்ந்து போயிருச்சு. பாவம் அந்த கழுகுக்கு தான் யாருன்னு தெரியல. இப்படிதான் நாமும் பலரு மற்றவங்க சொல்றதை கேட்டு நாமளும் அப்படிதான் நினச்சிட்டு அப்படி கேட்டுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கோம். நீங்க புதுசு புதுசா ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு பல சவால்கள் வருதாம். நல்லா யோசிச்சு பாருங்க, சவால்களுக்குள்ளதான் வாசல் மறைஞ்சிருக்கு. ஆமாங்க, சவால்களுக்குள்ளதான் வாசல் மறைஞ்சிருக்கு. நீ சரியான முறையில சரியான அளவுல சரியான நேரத்துல நீ எடுக்கிற விடாமுயற்சி என்னைக்கும் தோற்காது. அப்படியே நீ விடாமுயற்சியோட இருந்து தோத்துட்டியா, அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. அடுத்த படியை நோக்கி முன்னேறுவது தான் உனக்கான புத்திசாலித்தனம். திரும்பி அந்த கதைக்கே போவோம். அந்த கழுகு காக்காங்களோடய சேர்ந்து போச்சுல. ஒரு நாள் ரொம்ப மழை பெஞ்சிருக்கு. எல்லா காக்காவும் வா நல்ல பாதுகாப்பான இடத்துக்கு போலாம் போலான்னு இருக்கு. ஆனா அந்த கழுகோட எய்ம் என்ன தெரியுமா? உயரத்துல பறக்கணும் அப்படின்றது அந்த கழுகோட. நீங்க போங்க, நான் வந்து வானத்துக்கு மேல மேகத்துக்கு மேல பறக்க போறேன் அப்படின்னு சொல்லிருக்கு. அதுக்கு அந்த காக்கா, ஏ முட்டாளே, தேவையில்லாத ஆசை உனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிருக்கு. ஆனா கழுகு அதெல்லாம் கேட்காம தன்னோட ரெக்கையை அடிச்சு கீறிக்கிட்டு மேல போயிருக்கு. பாவம், பெரிய இடி இடி அடிச்சு ஒரு மரத்து மேல விழுந்து அந்த சத்தம் கேட்க முடியாம கழுகு அப்படியே வந்து ஒரு மரத்துல விழுந்திருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த காக்கா இனம்லாம் சிரிச்சிருக்கு. ஆனா அந்த கழுகு அதெல்லாம் பொருட்படுத்தாம திரும்பியும் தன்னுடைய ரெக்கையை அடிச்சு கீறிக்கிட்டு மழை காத்து எல்லாத்தையும் தாண்டி மேல போயிருக்கு. அப்பதான் அதுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கு, தான் ஒரு கழுகுன்னு சொல்லி. இப்படிதாங்க நாமளும் பல காக்கா இனத்தோட சேர்ந்து கழுகா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம யாருன்னு அறிஞ்சு நம்ம அந்த கழுகுன்னு நினைச்சு நம்மளுடைய வெற்றியை நோக்கி விடாமுயற்சியோடு பயணிக்க வேண்டி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.